நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, நம்ம ஏஇபிஎஸ் கேஷ் வித்ட்ராவல் பண்ணுறதுக்கு தேவையான டிவைஸை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல் ஜீரோ டிவைசஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இதுக்கு முன்னாடி நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்த பயோமெட்ரிக் டிவைஸ், அதாவது கைரேகை வச்சு பணம் எடுக்கக்கூடிய டிவைஸ் எல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு வந்துட்டாங்க. இப்போ ஆல்மோஸ்ட் எல்லா டிவைஸுமே க்ளோஸ் ஆகிடுச்சு எல் ஜீரோவில். ஸோ புதுசாக நம்ம எல்லாமே கவர்மெண்ட் சைட்லேருந்து புது எல் ஒன் அப்படிங்கிற மாடல் வந்து அப்டேட் பண்ண சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி நிறைய பேர் வாங்கியிருப்பீங்க. ஸோ புதுசாக உங்களுக்கு மிஷின் தேவை, இல்லை கைரேகை வச்சு பணம் எடுக்கிறதுக்கு உங்கள் ஊரில் வந்து வங்கி சேவை தொடர்றதுக்கு ஐடி தேவை அப்படிங்கிறவங்க எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ நம்மக்கிட்ட வந்து எல்லா பயோமெட்ரிக் டிவைஸும் இருக்குது. ப்ளஸ் அது இல்லாத ஏடிஎம் மிஷின்ஸ் இருக்குது. உங்களுக்கு எந்த கம்பெனி ஏடிஎம் மிஷின்னாலும் நம்மக்கிட்ட இருக்குது, வாங்கிக்கலாம். ஸோ அது இல்லாத உங்களுக்கு பிஸ்னஸ் ரிலேட்டடாக இல்லை எனக்கு பிஸ்னஸ் ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள். அப்படி மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஓனாக ஒரு பிஸ்னஸ், அது இல்லாத உங்கள் வீட்டில் இருந்துட்டு சம்பாதிக்கிறதுக்கு ஒரு ஈஸியான மெத்தட் நிறைய இருக்குது. ஸோ உங்களுக்கு ஒரு நாமினல், அதாவது ஒரு சின்ன அமௌண்ட்டில் வந்து உங்களுக்கு ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் அப் பண்ணணுன்னா இது ஒரு நல்ல சாய்ஸ். உங்களுக்கு உங்கள் ஊர்லேயே உங்கள் ஊர்லேயே நீங்கள் வந்துட்டு ஒரு வங்கி சேவையை தொடரலாம், சரிங்களா? ஸோ உங்கள் பேங்க்கில் நடக்கக்கூடிய எழுபது பர்சன்டேஜ் ஒர்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஃபினோட பிசியோ இல்லை மற்ற ஐடி எடுத்து யூஸ் பண்ணுறதுனாலையோ நிறைய வேலைகள் நம்ம வந்து கவர்மெண்ட் மக்களுக்கு வந்து நம்ம செஞ்சு கொடுக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம ஃபினோவில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கவர்மெண்ட்டோட சப்சிடி பணம்லாம் ஆட்டோமேட்டிக்காக ஏறிட்டு வருது, சரிங்களா? ஸோ நூறு நாள் பணம், கேஸ் மானியம், மகளிர் உரிமை தொகையெல்லாம் மாதம் மாதம் ஏறுறதுலாம். இதுக்கு முன்னாடி நம்ம வேறு கனரா பேங்க், இந்தியன் பேங்க்கில் ஏதோ ஒரு பேங்க்கில் பணம் ஏறிட்டு இருந்தாலும், போஸ்ட் ஆஃபீஸில் ஏறிட்டு இருந்தாலும் நம்மக்கிட்ட ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டாங்க அப்படின்னா அடுத்து நம்ம அக்கௌண்ட் ஓப்பனிங் பண்ணும்போது ஆதார் சீடிங்கிற ஆப்ஷனை மட்டும் நம்ம எனபிள் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா நம்ம கவர்மெண்ட்டோட சப்சிடி பணம் ஆட்டோமேட்டிக்காக அதில் ஏறிக்கும். ஸோ அந்த நம்மக்கிட்ட அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறவங்க யார்ட்டையும் போய் அப்ரோச் பண்ணுங்கிற ஒரு இதுவும் கிடையாது. போஸ்ட் ஆஃபீஸ் சாரி பேங்க்லேயோ இல்லை வந்து த பஞ்சாயத்து ஆஃபீஸ்லேயோ இல்லை தாலுக்கா ஆஃபீஸ்லையோ போயிட்டு நம்ம கஸ்டமர் வந்து அப்டேட் பண்ணுங்கிற அவசியம் இல்லை. ஜஸ்ட்டு நம்ம அந்த ஆதார் சீடிங்கிற ஒரு ஆப்ஷனை மட்டும் நம்ம எனபிள் பண்ணிட்டோம் அப்படின்னா கவர்மெண்ட்லேருந்து பணம் வரக்கூடிய சப்சிடி பணம் எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக ஏறிக்கும். ஏன்னா இப்போ ஒரு சில பேங்கஸ் பேங்க்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஏஇபிஎஸ் கேஷ் வித்ட்ராவல் பண்ணும்போது சார்ஜஸ்ங்கிறது அப்ளிகபிள் ஆகுது, சரிங்களா? அது எல்லாம் எந்த ஐடியில் எடுத்தாலும் வருது. ஸோ அந்த மாதிரி விஷயங்களை நம்ம ஷார்ட் அவுட் பண்ணணும் அப்படின்னா நம்ம இந்த மாதிரி பேங்கோட பிசி பாயிண்ட் எடுத்துகிட்டு ஸோ அதுலேருந்து நம்ம கஸ்டமருக்கு ஒரு நூறுரூவா அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுத்தா கூட நம்ம வந்து நம்ம கஸ்டமர் நம்ம பிசியில் வந்து எடுக்கும்போது அவங்களுக்கு சார்ஜஸ்ங்கிறது வராது, சரிங்களா? ஸோ அதை இல்லாத வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீ டிரான்சாக்ஷன் எல்லாமே இருக்கும். அப் டு ஒன் லேக் வேணாலும் பர் டே ஒரு நாளைக்கு வித்ட்ரா பண்ணுறதுனாலும் தாராளமாக வித்ட்ரா பண்ணி கொடுக்கலாம் நம்மளுடைய கஸ்டமராக இருந்தால். ஐ மீன் மீன்ஸ் வந்து ஃபினோவில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவங்கள ஒரு ஏதோ லோன் எடுக்க போகிறாங்க. இப்போ நிறைய பேங்க்கில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மகளிர் மகளிர் லோன் எடுக்க போனாலும் சரி, குழு லோன் எடுக்க போனாலும் சரி, ஆதார் கார்டில் உள்ளபடியே பேங்க்லேயும் வந்து பேங்க் அக்கௌண்ட்லேயும் வந்து நேம் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் பேங்க்கில் வந்துட்டு நேம் மாற்ற போனீங்கன்னா கண்டிப்பாக டிலே ஆகும். ஸோ அந்த மாதிரி டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபினோ பேமெண்ட் பேங்க்கில் வந்துட்டு ஒரு அக்கௌண்ட் ஒன்று நூறுரூவா அக்கௌண்ட்டோட ஓப்பன் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒன் லேக் வேணாலும் ட்ரான்சாக்ஷன் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஸோ அந்த மாதிரி பர்பஸுக்கு தேவைப்படுறவங்க ப்ளஸ் உங்களுக்கு வந்து இண்டிவிஜுவலாக ஒரு லைசன்ஸ், வங்கியோட லைசன்ஸு, பேங்கிங் செக்டர் எப்படி ஒர்க் ஆகுதோ, ஒரு பேங்க் எப்படி ஒர்க் ஆகுதோ அதே போலேயே நீங்களும் பயன்படுத்திக்கலாம், சரிங்களா? பேங்க்கில் நடக்கக்கூடிய எழுபது பர்சன்டேஜ் ஒர்க் நீங்களே பண்ணிக்கலாம். ஸோ ஒரு கஸ்டமருக்கு கேஷ் வித்ட்ரால் பண்ணுறது, டெபாசிட் பண்ணுறது, ஏபிஒய், அவங்களுக்கு ஃபோன் நம்பர் மாற்றினாலும் நம்மளே மாற்றி கொடுத்துடலாம். வித்தின் ஃபைவ் மினிட்ஸ்லேயே அவங்க வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட கஸ்டமருக்கு ஃபோன் நம்பர் மாற்றி கொடுத்தோன்னா மாறிக்கும், சரிங்களா? வித்தின் ஃபைவ் மினிட்ஸ்லேயே மாறிக்கும். இப்போ ஏடிஎம் கார்டு தொலைஞ்சிட்டனாலும் புதுசாக நம்மளே அப்ளை பண்ணிக்கலாம், அதை பிளாக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய ஸ்பெஷல் இருக்குது. ஸோ ஐடி ப்ளஸ் இந்த இது வந்து பார்த்திங்கன்னா மந்த்ராவோட எல் ஒன் மிஷின், சரிங்களா? ஸோ நம்மக்கிட்ட ஸ்டார்டெக்கு, மார்ஃபோ எல்லா டிவைஸுமே இருக்குது. ஸோ மந்த்ராவோட எல் ஒன் மிஷின் வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும், சரிங்களா? ஸோ அதோட கலர் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ ஆன்லைனில் வாங்கினாலும் சரி, ஆன்லைனில் நீங்கள் வந்துட்டு வெரிஃபை பண்ணிக்கிங்க. அமேசான் ஃப்ளிப்கார்ட்லாம் வாங்குறீங்க அப்படின்னாக்கா இதோட கலர் வந்து இந்த மாதிரி இருக்கும். இதோட மாடல் வந்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் டென் அப்படின்னு சொல்லி வரும், சரிங்களா? நூறு நூறுன்னு ஒரு மாடல் இருக்கும், எம்எஃப்எஸ் ஹண்ட்ரட்ன்ட்டு. அது வந்து பழைய டிவைஸு, எல் ஜீரோ டிவைஸ் அது, சரிங்களா? அந்த அந்த டிவைசஸ் எல்லாம் க்ளோஸ் ஆகிடுச்சு. ஸோ இப்போ வாங்குறது நீங்கள் இன்கேஸ் ஆன்லைன்லேயே வாங்கினாலும் எல் ஒன் அப்படிங்கிற மாடலை பார்த்து வாங்குங்க. நிறைய பேர் வந்துட்டு எல் ஜீரோ டிவைஸை வாங்கிட்டு ஒர்க் ஆகலை ஒர்க் ஆகலை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கால் பண்ணுறாங்க ஆன்லைனில். அதாவது ஃப்ளிப்கார்ட், அமேசானில் வாங்கிட்டு இந்த மாதிரி நம்ம நம்பர் யூடியூப்லேருந்து எடுத்துகிட்டு ஸோ நிறைய பேர் வந்து கால் பண்ணுறாங்க. ஸோ அதை எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணிக்கிங்க. நீங்கள் ஆன்லைனில் இன்கேஸ் வாங்குறீங்க அப்படின்னா மந்த்ரா கலர் வந்து இந்த மாதிரி இருக்கும். ஸோ மந்த்ரான்னு கிடையாது, பொதுவாக நீங்கள் எந்த டிவைஸ் வாங்கினாலும் அதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்கலாம் பாருங்கள். எல் ஒன் அப்படிங்கிற கான்செப்ட், அதாவது எல் ஒன்னுங்கிற அப்டேட் இருக்கான்னு பாருங்கள். எல் ஒன் அப்படின்னு சொல்லி மென்ஷன் ஆகிருந்ததுன்னா நீங்கள் தாராளமாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டிவைஸ் வந்து வாங்கிக்கலாம், சரிங்களா? ஸோ இதுதான் மந்த்ராவோட புது மாடல் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். பழசுக்கு எதுக்கும் வித்தியாசம் ஒன்றும் இல்லை, கலர் டிஃப்ரெண்ட் இருக்கும், ப்ளஸ் இந்த பின்னாடி கொஞ்சம் ஒரு சில இது இருக்கும், சரிங்களா? அவ்வளோதான். மற்றபடி மந்த்ரா வந்து நம்ம பழைய மாடல் மாதிரியே தான் இருக்கும். ஸோ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இதே இதில் மேலே வந்துட்டு இந்த இதை மட்டும் மாற்றிட்டு மேலே உள்ள அந்த பாக்ஸை மட்டும் மாற்றிட்டு உள்ளே வந்து எல் ஜீரோவோட டி அந்த சிஸ்டத்தை வச்சு அனுப்பிடுறாங்க. ஸோ வாங்குறவங்கள்ட்ட பார்த்து வெரிஃபை பண்ணிவிட்டு வாங்கிக்கிங்க. பழைய டிவைஸை வந்து நிறைய பேர் மாற்றியும் கொடுக்குறாங்க, தப்பான இதில் பார்த்துங்க அப்படின்ட்டு. ஸோ உங்களுக்கு banking B C B C point open பண்ணுறதுக்கு ஐடி தேவை அப்படின்னா இவங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ ஃபினோ மட்டும் இல்லை, நம்ம எல்லா கம்பெனியோட ஐடியும் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு பிஸ்னஸ் ப்ளஸ் சிஎம்எஸ், யாருக்காவது சிஎம்எஸ் எம்எஃப்ஐயில் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு சிஎம்எஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஐடியா இருக்குது அப்படின்னாலே எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கான ஃபுல் சப்போர்ட்டு நாங்கள் பண்ணி கொடுக்குறோம்.